இப்ப எடப்பாடி பழனிசாமி அந்த சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ல டெய்லி டூர் போயின்னு இருக்கிறார் கடைக்கார சொல்றாரு இது புலின்றார் என்றார் புலின்னா என்ன புலின்றார் என்றார் கொட்ட புலிங்க நல்ல வேலை அவர் கேட்கல கொட்டை எடுத்ததா கொட்டை எடுக்காததா அந்த வழியில சில விவசாயிகள் புலி வைத்து நின்று கொண்டிருந்தார் நான் அவரை அழைத்து பேசினேன் எங்களுக்கு விலை வீழ்ச்சி ஏற்பட்டு விட்டது அதனால் உங்களுடைய ஆட்சி வந்தாலோ அளவில் இந்த அரசாங்கத்துக்கு சொல்லியோ எங்களுக்கு நியாயமான விலையை பெற்றுத்தர வேண்டும் என்று அவர்கள் கோரிக்கை வைத்தார் இந்த புலி என்னன்னா இது கொட்டை உள்ள புலி இன்னொன்னு கொட்டை எடுத்த புலி என்ன இது விவசாயிகள் நியாயமாக சொல்லுகிறது மாராத்தான் ஓட்டம் ஓடுற ஒரு அமைச்சர் அவரு துறையை பார்க்க மாட்டேங்கிறார் இதுல கிண்டு கடித்து பேசுறார் விவசாயி கொச்சைப்படுத்தி பேசுகிறார் விவசாயிக்கு விரோதமாக செல்வீட்டு அரசு என்று அடிக்கடி குறிப்பிட்டு வருகின்றேன் விவசாயி கஷ்டப்பட்டுக் கொண்டிருக்கின்றோம் தனக்கு விலை கிடைக்கவில்லை விலை வீழ்ச்சியால் கடுமையாக பாதிக்கப்படுகிறோம் இந்த புலிக்கு தேவையான விலையை நீங்கள் ஏற்பாடு செய்து கொடுக்கும் என்று கோரிக்கை வைத்தாஞ்சேலி பேசுறாங்க அண்ணா திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த சாரு எப்படி மொழியில் இருந்து குளிர்மட்டை எடுக்கப்படும் விவரத்தை சொல்றேன்